ஃபஸ்ட்டு வந்து ட்ரேட் பண்ணணுன்னா என்னென்ன இண்டிகேட்டர் செக் பண்ணணும் அப்படின்றது நார்மலாக வந்து ஒரு ரீட்டைல் ட்ரேடர் இருக்காருன்னா அவர் வந்து இப்போது ட்ரேட் பண்ணணுன்னா அவர் எதை எதை பார்க்கணும் அப்படின்றது. ஸோ எப்போவுமே வந்து study is very very important. நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறதுன்றது நம்ம நாளைக்கு காலையில் 9:15க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் டஃப் கேம். ஸோ ட்ரேட் பண்ணுறதோட மெயின் விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ப்ரீவியஸ் டே வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து எது வந்து நம்மளுக்கு சூட்டபிள் ட்ரேடாக இருக்குன்றதை வந்து அனலைஸ் பண்ண தெரியணும் கண்டிப்பாக. ஸோ அதை ஈக்விட்டியில் பார்க்கும்போது நம்ம வந்து ஒன்லி ஈக்விட்டியை மட்டும் பார்க்கக்கூடாது. ஏன்னா ஈக்விட்டி நம்ம வந்து ஒரு ஈக்விட்டி நம்ம வாங்க போகிறோம்னா அதில் இருக்கிற Indicators எல்லாம் என்னென்ன இருக்குது, Indicators எப்படி சப்போர்ட் பண்ணியிருக்கு, அண்ட் வால்யூம்ஸ் என்னென்ன இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நமக்கு ட்ரேடே டிசைட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒரு மீடியம் டேர்ம் ட்ரேட் அப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரைடே ஈவினிங் வந்து உட்காந்து அதில் இருக்கிற வால்யூம்ஸு, அதுக்கப்புறம் இண்டிகேட்டர்ஸ்லாம் என்னென்ன அந்த வால்யூம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மேட்ச் ஆகிருக்கு, ஸோ எப்படி இருந்தால் புல்லிஸ் அப்படின்ற மாதிரி நம்ம முன்னாடியே வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு நமக்கு எந்த ஸ்டாக் வந்து சூட்டபுளாக இருக்குன்ற மாதிரி நீங்கள் வந்து முதல் நாளே வந்து that is Saturday சண்டேலேயே உட்காந்து அனலைஸ் பண்ணிட்டு அடுத்த வீக்குக்கு உண்டான ட்ரேடை வந்து நம்ம எடுக்கும்போது தான் நமக்கு வந்து சக்ஸஸ் ரேஷியோ ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எதை பார்க்கலாம் அப்படின்னா கீ Indicators என்ன பார்க்கலாம்னா முதல்ல வந்து volume very very important. வால்யூமை வச்சு தான் வந்து மார்க்கெட் மூவ் ஆகும். ஸோ வால்யூம் பார்க்கணும் மெயினாக. வால்யூம் பார்த்ததுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து அந்த பர்டிகுலர் ஸ்டாக் வந்து higher high higher high form பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மார்க்கெட் வந்து கீழே விழுந்துகிட்டே இருக்குது, ஒரு ஸ்டாக் வந்து பர்டிகுலராக வந்து கீழே விழுந்துகிட்டே இருக்குன்னா ஏதோ ஒரு லோல இருந்து அது ரிவர்சல் ஆகும். ஸோ அந்த ரிவர்சல் ஆகும் போது ஹையர் ஹை ஃபார்ம் பண்ணும், ப்ரீவியஸ் டே ஹைக்கு மேலே போய் க்ளோஸ் ஆகிடணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சார்ட் ஃபார்மேஷனில் இருக்கிறத நம்ம எடுக்கும் போது நமக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ஸ்டாப் லாஸ் வந்து கிடச்சிரும். ஸ்டாப் லாஸ் கிடச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஹைக்கு மேலே க்ளோஸ் ஆன அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை நம்ம ட்ரேட் பண்ணும்போது நமக்கு தெரியும் இன்பிட்வீன் நம்ம எந்த லெவல் வாங்கணும் அப்படின்றதும் நமக்கு கிளியராக புரிஞ்சிடும். ஸோ ஸ்டாப் லாஸும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம டார்கெட்ஸ்ன்றது வந்து நீங்கள் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் கேண்டிலோட ஃபிபனாச்சி போட்டிங்கனாலே வந்து அதோட டார்கெட்ஸ் கிடச்சிரும். ஆர் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ட்ரெண்ட் லைனு அப்படி இல்லாட்டி ப்ரீவியஸாக இருக்கிற ரெசிஸ்டன்சஸ் என்ன இருக்குன்றதெல்லாம் நீங்கள் மேட்ச் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு ட்ரேட் வந்து டெஃபினட்டாக எடுக்க முடியும். ஸோ அதனால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய பேனிக் இருக்காது. Because structure trade உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கிறதால ஒன்றும் இஷ்யூஸ் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் எந்தெந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மார்க்கெட் கண்டிஷன்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்றது வந்து இப்போது ஜென்ரலாக வந்து ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் ஒன்று காமிக்குதுன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டாக் வந்து திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 10% ஆர் 15% மூவ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு 15% மூவ் ஆகும்போது நாம் வந்து அந்த 15%இல் போய் பை பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. Because அந்த ஸ்டாக் வந்து ரொம்ப ஸ்பீடாக அந்த டேயில் மூவ் ஆயிருக்குன்னா அதுக்கப்புறம் அக்குமுலேஷன் ஜோன்னு ஒன்று இருக்குது. அந்த அக்குமுலேஷன் ஜோனுக்கு வந்து அந்த ஸ்டாக் வந்துட்டு தான் போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ரைஸ் ஆக்ஷன் கொடுத்துட்டு க்ளோஸ் ஆகிறது வந்து அன்றைக்கே நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டு சார்ட் சிக்னல்ஸை வந்து நம்ம வந்து எப்போவும் சொல்கிற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணுறது வந்து எப்போவுமே ஒரு சிக்னல் கிடச்சாச்சுன்னா, பையோ செல்லோ கிடச்சாச்சுன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொண்டு போகாமல் அது கூட மேட்ச் பண்ணி பார்க்க தெரியணும். எந்தெந்த Indicators மேட்ச் பண்ணுறதுன்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு 1 or 2 trades R ஒரு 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 5 ட்ரேட் 6 ட்ரேட் அந்த மாதிரி வந்து மேட்ச் பண்ணி பண்ண தெரியணும். சிக்னல்ஸ் கிடச்சதுக்கப்புறம் மேக்டியா ஆர்எஸ்ஐயா இல்லை வால்யூமா எதை பேஸ் பண்ணி போகிறீங்கன்றதை நீங்கள் வந்து எழுதி எழுதி வைக்கணும். That is இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து நான் வந்து பை சிக்னல் கிடச்சிருக்கு வித் எனக்கு வந்து வால்யூம் இருக்குது அண்டு மேக்டி கிராஸ் ஆகிருக்கு, ஏடிஏ கிராஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி நான் அதனால தான் இந்த ட்ரேட் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து நிறைய பேராமீட்டர்ஸை மேட்ச் பண்ணி எடுக்கும் போது அந்த what ever it is அந்த ட்ரேடில் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுறீங்களோ லாஸ் பண்ணுறீங்களோ அது அப்புறம் பார்த்துருக்கோம். பட் நீங்கள் by end of the day வந்து அதை ஒரு ரிப்போர்ட் மாதிரி ஜென்ரேட் பண்ணோம். ரிப்போர்ட் மாதிரி ஜென்ரேட் பண்ணோம்னா இதில் வந்து பை சிக்னல் வந்தது. ஸோ இந்தந்த பேராமீட்டர்ஸ் நான் அடிஷ்னலாக வச்சு இந்தந்த பேராமீட்டர்ஸை வச்சு நான் வந்து பை ட்ரேட் எடுத்தேன். ஸோ இந்த ட்ரேட் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராஃபிட் கிடச்சிதுன்னு நீங்கள் எழுதி வைக்கணும். பட் இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் நான் மேட்ச் பண்ணி பண்ணும்போது அப்போவும் எனக்கு வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுன்றதையும் எழுதணும். அந்த மாதிரி ஆன் டெய்லி பேசிஸில் நீங்கள் வந்து சிக்னலை வந்து இன்டர்பிரேட் பண்ணி வேறு வேறு இண்டிகேட்டர்ஸை வந்து கூட வச்சு பார்க்கும்போது ஒரு வாரம் நீங்கள் ட்ரேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் உங்களுக்கு தெரிய வரும் எந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்குன்னு தெரிய வந்துடும். ஸோ எந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு சூட் ஆகுதோ அந்த பேட்டர்னை வந்து நீங்கள் அகெயின் அண்ட் அகெயின் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் உங்களோட ரிசல்ட்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது மைண்டில் இதெல்லாம் வச்சு பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ஜாஸ்தி இருக்கும். I think இந்த வாரத்துக்கு உண்டான எல்லாம் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.